இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக சகோதரர் ஃபத்தாவுல்லா அவர்களை சிறிது நேரம் உங்கள் முன் உரையாற்ற அழைக்கிறேன்.
பல ஆயிரங்கள் வருஷங்கள் கழித்து நூஹு நபி வந்தார்கள். நூஹு நபிக்கும் இவர்களுக்கும் பல ஆயிரம் வருஷங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. நூஹு நபி அவர்கள் வந்ததுக்கு பின்னால் தான் பல அனாச்சாரங்கள், பல சிறுக்குகள் எல்லாம் வந்தது. எப்படி என்றால், தன்னுடைய மூதாதையர்கள் எப்படி நம்முடைய குல தெய்வங்கள் எப்படி உருவானது என்று பார்த்தால், நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் அவர்கள் ஒரு சிலைகளை அவர்கள் செதுக்கி வைத்து விடுவார்கள். அந்த சிலைகளை அவர்கள் தினசரி பூஜை புனஸ்காரம் செய்து கொண்டே இருந்தார்கள். இது ஒன்று கொண்டிருக்கும் பொழுதுதான் அவர்களுடைய குழந்தைகள் வந்து, இந்த சிலைகள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது, இந்த சிலைகள் தான் நமக்கு பல நோய் நொடிகளை எல்லாம் வருமானங்களை எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறது என்ற ஒரு கற்பனை பாத்திரங்களை அவர்கள் உருவாக்கி வைத்தார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த சிலைகள் உருவாக்குகின்றதோ அப்பொழுது பார்ப்போமேயானால் அதனை சுற்றி ஒரு அடிமை கூட்டம் உண்டாகிவிடும், அடிமை மனிதர்கள் உண்டாகிவிடுவார்கள். ஆக மொத்தம் இந்த நூஹு நபியினுடைய காலத்தில் தான் அதிகமான சிலை வணக்கங்கள் இது உருவாகி கொண்டே இருந்தது. இந்த சிலை வணக்கங்களை எல்லாம் போக்குவதற்காக வேண்டித்தான் நூஹு நபி இரவு பகலாக அவனுடைய சமுதாயத்திலே சொன்னார்கள், இந்த சிலைகளை எல்லாம் விட்டு விடுங்கள், அல்லாஹுவை வணங்குங்கள், அல்லாஹுதான் உங்களுக்கு வானத்திலிருந்து அதிகமான செல்வங்களை எல்லாம் கொடுப்பான் என்று சொன்னால், நூஹே எல்லாத்தையும் கேட்டு போட்டு வெளியே வந்து சொல்லிவிடுவார்கள், நூஹே எங்களை விட நீ சிறப்பானவராக ஆக வேண்டுமா, அதற்காக வேண்டித்தான் இந்த சிலைகளை எல்லாம் விட்டுவிட சொல்கிறாயா என்று இலக்காரமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நூஹுனுடைய நபியினுடைய காலத்திலே பார்ப்போமேயானால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 12-13 பேர் தான் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். அதற்கு பின்னால் பார்ப்போமேயானால் நூஹு நபி ஒரு கப்பலை கட்டுகின்றார்கள். அந்த கப்பலிலே பல பிரச்சனைகள், அந்த கப்பலிலே இலக்காரமாக பேசினார்கள், அந்த கப்பலிலே பல அசுத்தங்களை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் நூஹு நபி அதிலெல்லாம் அல்லாஹுவினிடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் ஒரு கப்பலை கட்டி அதிலே நீங்கள் ஏறி பிரயாணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது அதிலே வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் கொப்பளித்து தண்ணீர்கள் வந்து அந்த கப்பலாகப்பட்டது ஜூதி என்ற மலையின்பால் அது அடைக்கலமாகிவிட்டது. இதனுடைய சமுதாயத்தில் வந்தவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு பின்னால் வந்ததுக்கு பின்னால் பார்ப்போமேயானால் அவர்கள் இந்த சிலைகளை பற்றி பல விஷயங்களை அவர்கள் கனவு வாங்கிறார்கள். அவருடைய தந்தையினுடைய பெயர் என்னவென்றால் ஆசர்.
இந்த ஆசர் யார் என்று சொன்னால், அந்த கோயிலிலே அந்த சிலைகளை எல்லாம் தன்னுடைய கையால் செதுக்கி விற்பனை செய்யக்கூடியவர் தான். ஒரு பூசாரின்னு வச்சுக்கோங்களேன். இவர்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை இடத்திலே எத்தனையோ முறைகள் இதை பற்றி விட்டுவிடுங்கள் என்று சொன்ன பொழுது, நான் இதையெல்லாம் விட்டுவிட மாட்டேன், இது என்னுடைய குல தெய்வங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்ராஹிம் நபி அவர்கள் தானாகவே இறைவனை அல்லாஹுவை பார்த்தார்கள், வானத்தை பார்க்கிறார்கள், இரவை பார்க்கிறார்கள், சூரியன் வருகிறது, சந்திரன் வருகிறது, இது என்னுடைய அல்லாஹுவா இருக்குமா, என்னுடைய கடவுளாக இருக்குமா என்றால் அது மறைந்த பொழுது இது என்னுடைய அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானாகவே ஏகத்துவ சிந்தனையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். இதற்கு பின்னால் பார்ப்போமேயானால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் என்ற இரண்டு மனிதர்கள், இரண்டு நபிமார்களை அல்லாஹ் கொடுக்கிறான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோன்றலில் தான் நபி யாகூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இவங்க எல்லாமே இந்த பரம்பரையில் தான் வருவார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்போமேயானால் அவர்களை கொண்டு போய் இத்லு சுகுபம் முசஹராடிங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் பல ஏடுகளை நாம் கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய குரானிலே சொல்லியிருக்கிறான். இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு போய் அரபு தேசத்தில் விட்டதுக்கு பின்னால் அரபு தேசத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு அங்கேயே அவர்கள் கல்யாணமும் செய்து கொண்டு அந்த அரபு தேசத்திலே பல வருஷங்கள் ஓனதுக்கு பின்னாடித்தான் இஸ்மாயில் நபியினுடைய தோன்றலில் வந்தவர்கள் தான் நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரே நபி தான் இஸ்மாயில் நபிக்கு வந்தவருக்கு பின்னாடி தான். ஆனால் இஸ்ஹாக் நபியினுடைய வாரிசுகள் பல பல பேர்கள் வந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு பின்னால் தான் காபத்துல்லாவிலே பல சிலைகள், பல 360க்கு பேர்பட்ட சிலைகள் எல்லாம் காபத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் என்று நாம் சொல்லுகின்றோமே, அந்த காபத்துல்லாவிலே பல சிலைகள் உண்டாகி இருக்கின்றது. அந்த சிலைகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைத்து எறிந்தார்கள். அந்த சிலைகள் எவ்வாறு வருகிறது என்று நாம் பார்ப்போமேயானால், ஒவ்வொருவர்களும் தன்னுடைய யமன் தேசம், ஒவ்வொருவர்களும் அபு ஜாஹில், அபு ஹேகம், உத்துபா, சைபா போன்றவர்களிடத்தில் வியாபார தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு இந்த சிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கட்டும் என்று அந்த காபத்துல்லாவிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு வருவார்கள். இந்த சிலைகளை உடைப்பதற்காக வேண்டித்தான் இந்த சிலைகளை எல்லாம் நீங்கள் வணங்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொன்ன பொழுது, எங்களுடைய வருமானத்துக்கு நாங்க என்ன பண்ணுவது, எங்களுடைய வருமானங்கள் எல்லாம் அழிந்து விடுமே இந்த மார்க்கத்தை நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் எங்களுடைய வருமானங்கள் எல்லாம் அழிந்து விடுமே என்றுதான் ஒரு ஈகோவினுடைய காரணத்தினால் தான் அவர்கள் ஏற்காமல் பல எதிர்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் பல எதிர்ப்புகளை அவர்கள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் நான் சுருக்கமாகத்தான் சொல்கிறேன், ஆனால் நேரம் பற்றாக்குறை காரணத்தினால். ஆக மொத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பார்ப்போமேயானால் முதல் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணிகளில் யார் என்று சொன்னால் அவர்களுடைய மனைவி ஹதீஜா அம்மையார் அவர்கள். இரண்டாவது சிறுவர்களில் பார்ப்போமேயானால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆண்களில் பார்ப்போமேயானால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவ்வாறு ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தின்பால் வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் யாசிர், அதாவது அம்மாருடைய குடும்பம் என்று சொல்வார்கள். இந்த அம்மாருடைய குடும்பம் யார் என்று பார்ப்போமேயானால் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார் என்று நாம் பார்ப்போமேயானால் அந்த காலகட்டத்திலே மக்கா அரபு தேசத்திலே வாழக்கூடிய அபூ ஜஹிலினுடைய மிகவும் வியாபார தொடர்பில் இருக்கக்கூடிய நபர், மிகவும் சொற்பமான அதிகமான வருமானங்களை கொண்டு இருக்கக்கூடிய நபர் தான் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்கள் வெளியூர் சென்று விட்டு 3 மாதங்கள் 4 மாதங்கள் கழிந்து வரும் பொழுது அபூ ஜஹில் என்ன பண்ணுகிறார் என்றால் தன்னுடைய அடிமை பெண்ணான சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை இந்த யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு திருமணம் முடித்து வைக்கிறான். இவ்வாறு முடித்து வைத்துக் கொண்டு அவர்கள் வெளியூர் வியாபாரத்துக்கு சென்று விட்டு வரும் பொழுது தன்னுடைய குடும்பமான இவங்க 2 பேத்துக்கு பிறந்த மகன் தான் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பின்னால் தன்னுடைய தாயிடத்திலே வந்து சொல்கிறார்கள், இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மத் என்ற நபர் வந்திருக்கிறார், அவர் ஓரிரை கொள்கையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார், இவருடைய கொள்கை எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்தமானது, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நீங்களும் தாயை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது சுமையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அம்மாவும் மகனும் 2 பேரும் சேர்ந்து தன்னுடைய தந்தை அம்மானுடைய தந்தையான சுமையாவுனுடைய கணவரான யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொல்கிறார்கள். அவர்களும் வந்து அல்லாஹ்வினுடைய தூதரனுடைய கையை பிடித்துக் கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு குடும்பமே இஸ்லாத்துக்கு வந்தது. வந்ததுக்கு பின்னால் அபூ ஜஹில் ஆகிறவன் என்ன பண்ணுகிறான் என்றால், யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மக்கமா நகரிலே நடக்கும் பொழுது, என்னிடத்திலே நீ பல வியாபார தொடர்புகளை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறாய், ஏன் இந்த முகமதை நீ ஏற்றாய் என்று கேலியும் கிண்டலுமாக செய்து கொண்டான் இருந்தான். அதே போல அவருடைய மனைவியான சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்க்கும்போது, ஓ அடிமை பெண்ணே, யார் என்றால் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அபூ ஜஹிலினுடைய அடிமை பெண்தான். அவர்களை விடுதலை செய்து யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து விட்டார்.
ஓ சுமையாவே, ஏ அடிமை பெண்ணே, ஏன் இவ்வாறு நீ இஸ்லாத்தை ஏற்றிவிட்டாய், முகமது நபியை ஏற்றுவிட்டாய், எங்களுடைய கடவுளான லாத்து மனாத்து உஸ்ஸா இதாவை வணங்குகிறாயா இல்லையா என்று கேட்கும் பொழுது நான் வணங்கமாகிட்டேன், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான் என்று அவர்கள் சொல்லும் பொழுது, இதோ பார் உன்னை என்ன செய்கிறேன் என்று தன்னுடைய அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பக்கத்திலே கட்டி போட்டு கொண்டு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இரண்டு கால்களுக்கு மத்தியில் ரெண்டு ஒட்டகத்தை குதிரைகளை கட்டி போட்டு அவர்களை இரண்டாக பிளந்து விடுகிறான். அதே இடத்தில் யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்காக வேண்டிய முதல் முதலாக கொல்லப்பட்டவர்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இரண்டாவது பார்ப்போமேயானால் தன்னுடைய மகனான அம்மர் அவர்களுடைய கண்ணு முன்னாடியிலே சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அவர்களுடைய மர்ம உறுப்பிலே ஈட்டியை கொண்டு குத்தி தன்னுடைய முதுகு வழியாக எடுத்து சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஈட்டியால் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வாறுதான் இஸ்லாத்துக்காக வேண்டி முதல் முதலில் தியாகம் செய்யப்பட்ட அம்மர் யாசிர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களும் சுமையார் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களும் ஆவார்கள். இதே போலதான் பல எதிர்ப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை காபத்துல்லாவிலே சொல்லும் பொழுது, அந்த அரபு காபிர்களிடத்திலே சொல்லும் பொழுது பல எதிர்ப்புகளை ஏற்றார்கள், பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள், பல துன்பங்களை எல்லாம் சந்தித்து கொண்டேதான் இருந்தார்கள். எதற்காக வேண்டி சந்தித்தார்கள் என்று பார்த்தால், நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று பார்ப்போமேயானால் அவர்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் வறுமையோ வறுமை உங்களை தாண்டவமாட செய்யும், உங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய சோதனை எல்லாம் தருவான், ஆதலால் எங்களுடைய வருமானங்கள் எல்லாம் போய்விடும், எங்களுடைய கஅபத்துல்லாஹினுடைய வியாபாரங்கள் எல்லாம் கெட்டு போய்விடும் என்பதற்காக வேண்டித்தான் பல இன்னல்களை அவர்கள் செய்து கொண்டு ஒரு ஈகோ பிரச்சனையினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமலேயே 10 வருஷங்கள் ஓடிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பின்னால் 10 ஆண்டுகள் மக்கமா மகரத்திலே வாழ்ந்ததுக்கு பின்னால் அவர்கள் 13 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிலே வாழ்ந்ததுக்கு பின்னால் தான் ஹுதைபியா உடன்படிக்கை, பத்ர் யுத்தம், அப்புறம் போர் அகல் போர், இந்த மாதிரி உஹது போர் எல்லாம் நடந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநிறுத்தினார்கள். ஆகவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் நமக்கெல்லாம் இந்த இஸ்லாத்தின் மூலமாக சொர்க்கத்தை கடமையாக்கி இருக்கிறான். அதிகமான நபர்கள் நரகத்துக்காக வேண்டித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். சொர்க்கத்துக்காக வேண்டி சில சில மனிதர்களை தான் படைத்திருக்கிறான். ஆகவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் உறுதியோடு அல்லாஹுக்கும் அல்லாஹுனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய சமுதாயமாக நம் அனைவர்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.